குதிகால் வெடிப்பு வந்து ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? அட நம்ம கால் எவ்வளோ சூப்பராக பள பளன்னு இருந்துச்சு, ஆனால் இப்போ பாரு எவ்வளோ அசிங்கமாக அவ்வளோ வெடிப்புகளோட இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செம்ம சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். ஜஸ்ட் நம்ம பல்லு விளக்கக்கூடிய பேஸ்ட் கூட இதை மட்டும் சேர்த்து நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். காலில் எவ்வளோ வெடிப்புகள் கண்ணா பின்னான்னு இருந்தாலும் சரி அவ்வளோ சூப்பராக நல்லா ஷைனிங்காக மாறிடும். ஒரே கல்லில் ரெண்டு மாங்காங்க. அது என்னன்னு தானே கேட்குறீங்க. அது என்னென்னா, ஒன்று வெடிப்பு சரியாயிடும், இன்னொன்று என்னென்னா கால் ரொம்ப கருத்து போயிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு தடவை இதை போட்டோன்னா காலும் நல்லா பள பளன்னு மாறிடும். அவ்வளோ சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதுக்கு இதே போல் அரை ஸ்பூன் மட்டும் இருந்தால் போதும். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். இதுக்காக நீங்கள் கடைக்கு ஓடணும், கடையிலேருந்து இதுக்காகவே ஸ்பெஷலாக வாங்கிட்டு வந்து செய்யணும் அப்படின்னுலாம் ஒன்றும் கிடையாதுங்க. இப்போ நம்ம ஒரு கோல்கேட் எடுத்துக்கலாம். இதுக்காக நீங்கள் கோல்கேட் மட்டும்தான் எடுத்துக்கணுமா, வேறு எந்த பேஸ்ட்டும் யூஸ் பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கோல்கேட் மட்டும்தாங்க எடுத்துக்கணும். குதிகால் வெடிப்புக்கு கோல்கேட் மட்டும்தான் சூப்பராக வேலை செய்யும். இதுக்காக நம்ம வேறு எந்த பேஸ்ட்டும் யூஸ் பண்ணக்கூடாது. இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எடுத்துக்கிறேன். இதுக்கு நீங்கள் குழம்புக்கு போடக்கூடிய மஞ்சள் தூள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கிறாங்க. அடுத்ததாக அரை ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு எடுத்துக்கிறாங்க. கல்லுப்பு சேர்க்க வேண்டாம். அடுத்ததாக நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய பவுடர், எந்த பவுடராக இருந்தாலும் ஓகே தாங்க. முகத்துக்கு போடக்கூடிய பவுடரோ அல்லது உடம்புக்கு நீங்கள் போடக்கூடிய பவுடரோ எந்த பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல. நான் இன்றைக்கி எடுத்துக்கக்கூடியது உடம்புக்கு போடக்கூடிய பவுடர் தாங்க. முகத்துக்கு போடக்கூடிய பவுடர் எடுத்துக்கல. உங்கள்கிட்ட இந்த மாதிரி உடம்புக்கு போடக்கூடிய பவுடர் இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் டெய்லி முகத்துக்கு போடக்கூடிய எந்த பவுடர் இருந்தாலும் அதில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இதை நீங்கள் டெய்லி பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. நீங்கள் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி செஞ்சாவே போதும், அருமையாக சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 கப்பளவு தண்ணி சேர்த்து இதே போல் ஒரு க்ரீமியான பதத்துக்கு கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த கோல்கேட்டும் நல்லா கரைஞ்சி வரணும். நான் இன்றைக்கி ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் கை வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்தாலும் ஓகே தாங்க. இந்த மாதிரி நல்லா க்ரீமியாக கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன வெடிப்புகள் இருந்து பெரிய பெரிய வெடிப்புகள் வரைக்கும் நாம் இதை வச்சு ஈஸியாக சரி பண்ணி எடுத்துக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு டெய்லி ஒரே மாதிரி செப்பல் போட்டு அந்த இடத்துல மட்டும் ஒரு மாதிரி கருப்பாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பாதம் ஃபுல்லாக மட்டும் இல்லை இந்த கால் ஃபுல்லாக இதை அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க.
கையில் கொஞ்சம் எடுத்து பாதத்தில் மட்டும் தேய்க்கும் போது கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. நம்ம ஏன் இந்த மாதிரி கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து தேய்க்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துல தான் நிறைய டெட் செல்ஸ் இருக்கும். அந்த இறந்து போன செல்களை, அதாவது அந்த டெட் செல்ஸ் எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கும்போது தான் அந்த இடத்துல பாத வெடிப்பு திரும்ப திரும்ப வராமல் இருக்குங்க. இந்த மாதிரி ரெண்டு கால்களையும் ஒரே மாதிரி தேய்ச்சி விட்டாச்சு. ஜஸ்ட்டு கை வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டால் போதும். குளிக்க போகிறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. நிறைய பேருக்கு குதிகால் வெடிப்பு மட்டும்னு கிடையாது, காலே ஒரு மாதிரி ட்ரையாக இருக்கும். அதுவும் குளிர்காலத்தில் பனிக்காலத்துலலாம் சொல்லவே தேவையில்லை, கால் ஒரு மாதிரி வறண்டு போன மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இது ஒரு தடவை செஞ்சாவே சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். சின்ன சின்ன வெடிப்புகள் இருந்தால் இந்த மாதிரி நம்ம ஈஸியாக சரி பண்ணிட முடியும். சரி, காலில் அப்படியே வெட்டி பிளந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய வெடிப்புகளாகவே இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு சரிப்பட்டு வராது. இந்த மாதிரி இதை அப்ளை பண்ணி விட்டுட்டு சுடு தண்ணியில் ஒரு 10 நிமிஷத்துக்கு காலை அப்படியே வச்சு விட்டுருங்க. அந்த டைமில் கால் நல்லா ஊறிடும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி சொர சொரப்பாக இருக்கக்கூடிய கல் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு குறையாமல் மெதுவாக தேய்ச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா காலில் இருக்கக்கூடிய அந்த டெட் செல்ஸ் எல்லாமே ஃபுல்லாக வந்துடும். அதுக்கப்புறம் திரும்ப திரும்ப வெடிப்புகளும் வராது. இப்போ நம்ம இதே மாதிரி ஒரு சோப்பு ஒன்று எடுத்துக்கலாம். நீங்கள் உடம்புக்கு போடக்கூடிய எந்த சோப்பாக இருந்தாலும் பரவாயில்ல. நான் இன்றைக்கி இந்த மைசூர் சாண்டல் சோப்பு தான் எடுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட எந்த சோப்பு இருக்குதோ அந்த சோப்பை நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த சோப்பில் கொஞ்சமாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் இருந்தால் போதும், ரொம்ப தேவைப்படாது நமக்கு. இந்த மாதிரி சின்னதாக 4-5 பீஸ் கட் பண்ணி எடுத்தால் போதுங்க. இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த சோப்பு எல்லாத்தையும் அப்படியே நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக தூள் உப்பு கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இதுக்கு பதிலாக நம்ம ஷாம்பு கூட பயன்படுத்தலாம். ஆனால் ஷாம்புவை விட இந்த மாதிரி சோப்பில் தான் அதிகப்படியான காரத்தன்மை இருக்கும். அதனால தான் நம்ம வந்து இந்த மாதிரி சோப்பு எடுத்துக்கிறோம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்து நம்ம கரைக்கிறதால நுர வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இப்போ கையில் இந்த தண்ணியாக ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி நுர வர்ற அளவுக்கு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. கால் ஃபுல்லாக இந்த மாதிரி நம்ம தேய்ச்சிட்டு ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு இதே போல் தேய்ச்சி விட்டுக்கலாம். முதல்லையே நம்ம ஒரு க்ரீம் அப்ளை பண்ணி காலை தேய்ச்சி எடுத்திருந்தோம். அதுலேயே அந்த கால் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ் எல்லாம் நல்லா ஊறி போயிருக்கும். அதுக்கப்புறமா நிறைய உங்களுக்கு வெடிப்புகள் இருக்குதுன்னா மட்டும் அந்த கல் வச்சு லைட்டாக தேய்ச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா இதே போல் சோப்பு விட்டு நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு லைட்டாக இப்போ தான் வெடிப்புகள் வர ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கு முன்னாடி நீங்கள் நிறைய வாட்டி க்ளீன் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னா காலில் வெடிப்புகள் அவ்வளோவா இருக்காது. அந்த மாதிரி வெடிப்புகள் கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் கல் வச்செல்லாம் தேய்க்கிறதுக்கு அவசியம் கிடையாது. இந்த சோப்பும் இந்த ஸ்க்ரப்பரும் வச்சு காலில் இதே போல் தேய்ச்சி விட்டுக்கலாம்.
இதுதாங்க நம்ம சொன்னது ஒரே கல்ல ரெண்டு மாங்காய். காலில் வெடிப்பும் போயிடும், அதே சமயத்தில் காலும் நல்லா பளிச்சுன்னு மாறிடும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு விஷயம், காலில் திரும்ப திரும்ப நமக்கு வெடிப்புகள் வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த ஒன்று செஞ்சால் போதும். அது என்னென்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பவுடர், எந்த பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல, அதில் ஒரு அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் வரைக்கும் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் கொட்டி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் ஒரு அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் வரைக்கும் இருக்கும் ஒரு பாத்திரத்தில் இதே போல் நம்ம எடுத்து வச்சாச்சு. இது கூட நம்ம எடுத்துக்கக்கூடியது கோல்கேட்டு தாங்க. இதுக்கு நம்ம கோல்கேட் தான் எடுத்துக்கணும், வேறு எந்த பேஸ்ட்டும் நம்ம இதுக்காக பயன்படுத்தக்கூடாது. கோல்கேட்டில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் கூட எடுத்துக்கலாம். கால் ரொம்ப ட்ரையாக இருக்கிறதுனால வெடிப்புகள் ரொம்ப அதிகமாகிட்டே இருக்கும். அதுக்காகவே நம்ம இது கூட கொஞ்சமாக ஆலிவ் ஆயில் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட ஆலிவ் ஆயில் இல்லை அப்படின்னா நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி சேர்த்துருக்கக்கூடியது ஆலிவ் ஆயில் தான். அடுத்ததாக நம்ம எடுத்துக்கக்கூடியது விட்டமின் இ கேப்சூல். இந்த விட்டமின் இ கேப்சூல் எல்லா மெடிக்கல் ஸ்டோர்லேயும் கிடைக்கும். விட்டமின் இ வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாம் இந்த கேப்சூலை யூஸ் பண்ணுறோம். ஒருவேளை இந்த கேப்சூல் உங்ககிட்ட இல்லைன்னா இதுக்கு பதிலாக வேற ஒரு பெஸ்ட்டு ஆப்ஷன் இருக்குது, அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது என்னென்னா விளக்கெண்ணெய் தாங்க. நம்ம கேஸ்டர் ஆயில் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுலேயுமே விட்டமின் இ அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி விட்டமின் இ கேப்சூல் உங்களால் கடையில் போய் வாங்க முடியல அப்படின்னா விளக்கெண்ணெயில் ஒரு 5 சொட்டுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதே போல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது ஒரு வேளை கொஞ்சம் கெட்டியாக இருக்குது அப்படின்னா மறுபடியும் கொஞ்சம் ஆலிவ் ஆயில் சேர்த்துட்டு இதே போல் கை வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. காலில் நிறைய வெடிப்புகள் கண்ணா பின்னான்னு குறுக்கு நெடுக்குமாக இருந்துச்சு அப்படின்னா சின்னதாக அழுக்கு பட்டாவை அப்படியே தெரியும். குளிர்காலத்துலேயும் கால் ரொம்ப ட்ரை ஆகி ரொம்ப வறண்டு போய் இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா இது ஒன்று மட்டுமே போதும். முதல்ல நம்ம ஒன்று சொன்னோம் இல்லைங்களா, அந்த க்ரீம் அப்ளை பண்ணிவிட்டு தேய்ச்சி எடுக்கிறது. அது என்னென்னா உங்களுக்கு 10 நிமிஷத்துலேயே நல்லா சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுத்துரும். இது என்னென்னா திரும்ப திரும்ப அந்த வெடிப்புகள் வராமல் இருக்கிறதுக்காக, காலை எப்போவுமே நல்லா பளிச்சுன்னு வச்சுக்கிறதுக்காக இந்த க்ரீம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி காலை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த க்ரீமை காலில் போட்டு விட்டுக்கலாம். அல்லது நீங்கள் எப்பயாவது ஃப்ரீயாக இருக்கிறீங்க, குளிச்சுட்டு வந்த உடனே கால் ரொம்ப சுத்தமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட காலில் இந்த க்ரீமை போட்டு பாருங்கள், காலும் நல்லா சுத்தமாகும், பளபளன்னு மாறிடும்.